உலக முதலீட்டாளர் மாநாட்டில் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி, வர்த்தகம் மற்றும் முதலீட்டை மையமாக வைத்து காட்சி அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளன. இதுகுறித்து எமது செய்தியாளர் பிரபாகரன் தரும் தகவல்களை கேட்போம். பிரபாகரன், தற்போது உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் என்னென்ன சிறப்பு அம்சங்கள் இடம்பெற்றிருக்கிறது, எத்தனை நிறுவனங்கள் வருவதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு, விவரங்கள் எல்லாம் என்ன?
தமிழ்நாட்டில் 1 டிரில்லியன் அமெரிக்க டாலர் பொருளாதாரத்தை இலக்கை எட்டும் வகையில் இந்த ஆண்டு நடைபெறக்கூடிய உலக முதலீட்டாளர் மாநாடு ஒரு பெரும் பங்கை வகிக்கும் என்று தமிழ்நாடு அரசு முதலமைச்சர் தெரிவித்திருக்கின்றார்கள். சென்னை வர்த்தக மையத்தில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த பகுதியை தான் நாம் பார்க்கின்றோம். இன்று காலை 10 மணியளவில் உலக முதலீட்டாளர் மாநாடு தொடங்குகின்றது. தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தொடங்கி வைக்க இருக்கின்றார். முன்னதாக இந்த பகுதிகளில் புதிதாக இதற்காக பிரத்யேகமாக அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய அரங்குகள் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட நாடுகளைச் சேர்ந்த பிரதிநிதிகள் கலந்து கொள்ளக்கூடிய இந்த அரங்குகள் பிரத்யேகமாக அந்தந்த நாட்டுடைய வளங்களை பிரதிபலிக்கும் விதமாகவும் என்ன அளவில் அவர்களுக்கான முதலீடுகள் என்பது தொடர்பாகவும் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. நாம் பார்க்கக்கூடியது ஆஸ்திரேலிய நாட்டுடைய இந்த காட்சி அரங்காக பார்க்கப்படுகின்றது. இந்த நாட்டிலிருந்து இந்தியாவிற்கு ஏற்றுமதி செய்யப்படுபவை எவை, இறக்குமதி செய்யப்படுபவை எவை என்பதை பட்டியலிடப்பட்டிருக்கின்றன. அதே போல அந்த நாட்டில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த நில அமைப்புகள், அங்கிருக்கக்கூடிய வளங்கள், அந்த நாட்டில் மட்டுமே கிடைக்கப்படக்கூடிய கனிமங்கள், இதன் மூலமாக எந்த மாதிரியான நிறுவனங்கள் முதலீடு செய்யலாம் என்பது தொடர்பாக ஒரு பெரிய பட்டியலிடப்பட்டிருக்கின்றன. வரக்கூடிய முதலீட்டாளர்கள் இங்கு அமர்ந்து பேசுவதற்கான அரங்குகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. அதே போல ஜப்பான், ஜெர்மன், பிரான்ஸ் உள்ளிட்ட நாடுகளுடைய அரங்குகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. அந்தந்த நாடுகளில் பிரத்யேகமாக வளர்ந்து வரக்கூடிய தொழில் நிறுவனங்கள், மிக குறிப்பாக இந்த புதுப்பிக்கத்தக்க எரிசக்தியாக இந்த உற்பத்தி, அதாவது மின்துறையில் உற்பத்தி, அதே போல வாகன உற்பத்திகளில் அடுத்த கட்டமாக வரக்கூடிய இந்த ரோபோட்டிக் தொழில்நுட்பம், அவற்றின் மூலமாக எப்படி எளிதாகவும் அதே போல விரைவிலும் ஒரு வாகனத்தை உற்பத்தி செய்வது. அதே போல மற்றொரு புறம் பிரான்ஸ் நாடை பொறுத்தவரை இந்த ஐரோப்பிய கண்டத்தில் சுற்றுலா மிக ஒரு பெரிய ஒரு பங்கு வகிக்கின்றது. சுற்றுலா, அதே போல சுகாதாரம், கல்வி ஆகியவற்றின் மூலமாக எந்தெந்த துறைகளில் முதலீடுகள் அதிக அளவில் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன, அங்கு இருக்கக்கூடிய வளங்கள் மற்றும் அங்கு இருக்கக்கூடிய நாட்டுடைய சலுகைகள் என்னென்ன கிடைக்கின்றது என்பது தொடர்பாக ஒரு விரிவான காட்சிப்படுத்தல் அமைக்கப்பட்டிருக்கின்றது. சிங்கப்பூர், அதே போல பிரான்ஸ், யூகே உள்ளிட்ட அனைத்து நாடுகளுடைய பிரம்மாண்ட அரங்குகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. அந்தந்த நாட்டுடைய பிரத்யேகமாக வளங்கள் மற்றும் அங்கு தயாரிக்கப்படக்கூடிய பொருட்கள் ஆகியவை காட்சிப்படுத்தப்பட்டு வரக்கூடிய முதலீட்டாளர்களை ஈர்க்கும் வகையில் இருக்கின்றன. கிட்டத்தட்ட இதன் மூலமாக ஒரு 300க்கும் மேற்பட்ட நிறுவனங்கள் நேரடியாக இந்த அரங்குகள் மூலமாகவே தங்களுடைய முதலீடுகளுக்கான ஒப்பந்தங்கள் கையெழுத்திடுவதற்கான வாய்ப்பு இருப்பதாக பார்க்கப்படுகின்றன.
நன்றி பிரபாகரன், விவரங்களை வழங்கியமைக்கு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.